வணக்கம் உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு 3.5 ஏக்கர் தென்னந்தோட்டமுங்க. 200 அடி தார் ரோடு பேஸ் ஃப்ரண்டேஜ் வருதுங்க. முழுக்க முழுக்க செம்மண் பூமி. முழுவதும் ட்ரிப் லைன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தாக்கி தமிழ்நாடு கேரளா பார்ட்ரு, அதாவது இந்த பூமியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு 5 கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சி டு பாலக்காடு போகிற ரோட்டில், அதிலிருந்து கரெக்டாக மெயின் ரோட்டிலேருந்து 4 கிலோமீட்டர் கட் ரோடு பேஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. இந்த பூமி தமிழ்நாடு கேரளா பார்டர்லேயே கேரளா ரிஜிஸ்ட்ரேஷனில் வருதுங்க. தோட்டத்தில் காப்பு பார்த்திங்கன்னா அருமையான காப்புங்க. நல்ல காப்புள்ள ஒரு தோட்டமுங்க. சுத்தமான நல்ல நாட்டு மரத்தோடு இந்த பூமி இருக்குது. இந்த தோட்டத்தில் கொஞ்ச நாளுக்கு முன்னக்கூட்டி வரைக்கும் கல் இறக்கிக்கிட்டு இருந்தாங்க. கல் இறக்கி இப்போ முடிச்சிட்டாங்க. இனிமேல் வந்து தேங்காயோட காய்ப்பு பார்த்திங்கன்னா மிக மிக அதிகமாக இருக்குங்க. நல்ல அதிகமான ஒரு காய்ப்புள்ள தோட்டமாக இருக்குதுங்க இது. எப்போதுமே கல் இறக்கி முடித்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காயினுடைய காய்ப்பு ரொம்ப அபரிவிதமாக இருக்குங்க. நார்மலாக ஒரு ஏக்கருக்கு ஒரு வண்டி தேங்காய் விழுந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா கல் இறக்கி முடித்தாங்க அப்படின்னா 2 வண்டி காய் விழுங்க. அந்த அளவுக்கு காய்ப்பு அதிகமாக இருக்கும். மண் பியூர் செம்மண்ணுங்க. இந்த பூமிக்கு 2 வகமாக தடம் இருக்குங்க. பூமியோடைய ஃப்ரண்ட் சைட்லேயும் ஒரு தார் ரோடுங்க, பேக் சைட்லேயும் ஒரு மண் ரோடு, 2 விதமான தடம் இருக்குது. இது வந்து பொள்ளாச்சியிலேருந்து கொழிஞ்சாம்பாறை போகிற வழிங்க. பொள்ளாச்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 21 கிலோமீட்டருங்க. மொத்தம் 3.5 ஏக்கர் இருக்குதுங்க. தார் ரோடு மட்டும் 200 அடி வருது. மண் ரோடு முகப்பு 100 அடி வருதுங்க. ஒரு போர்வெல் இருக்குதுங்க. ஃபுல்லாக ட்ரிப் லைனு, 4 இன்ச்சு தண்ணி விழுந்துக்கிட்டு இருக்குதுங்க போரில். இப்போ ட்ரிப் லைன் ஒர்க்கெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இலவச மின்சாரம் அப்ளை பண்ணிட்டாங்க. மேபி இன்னும் ஒரு 10 டேஸில் இலவச மின்சாரம் வந்துடும்.
மொத்தம் இதில் வந்து 240 தென்னை மரம் இருக்குங்க. இதுக்குள்ளே வீடோ பில்டிங்கோ எதுவும் இல்லைங்க, வெறும் தோட்டம் மட்டும்தான். தேங்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா 4000லேருந்து 5500 6000 வரைக்குமே தேங்காய் விழுந்துக்கிட்டு இருக்குதுங்க. தோட்டத்தில் ஃப்ரண்டேஜில் மட்டும் உயிர் வேலி போட்டிருக்காங்க. தோட்டம் சுற்றி கம்பி வேலி எதுவும் இல்லைங்க, நம்ம தான் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். தோட்டம் முழுவதுமே சொட்டு நீர் பாசனம், ஒரு போர்வெல் இலவச மின்சாரத்தோடு வந்துடுதுங்க. இந்த பூமி தமிழ்நாடு கேரளா பார்டர் வேலந்தாவளத்துலேருந்து 13 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. பொள்ளாச்சியிலேருந்து 24 கிலோமீட்டர் வருதுங்க. உக்கடத்துலேருந்து நம்ம வர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 39 கிலோமீட்டர் வருதுங்க கரெக்டாக பூமிக்கு. இதே கிணத்துக்கடவுலேருந்து பார்க்கும்போது 23 கிலோமீட்டருங்க. ஒரு அருமையான நாட்டு தென்னை மரத்தோட செம்மண் பூமியில் நல்ல ஒரு பூமிங்க. இந்த பூமியோட பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா பெரியது ஒரு குளம் இருக்குதுங்க. பூமியோட வீடியோவில் கடைசியில் பார்த்தீங்கன்னா வரும், மிகப்பெரிய குளம் ஒன்று இருக்குது. ஸோ எப்போதுமே மழை நீரெல்லாம் அதில் ஸ்டோரேஜ் பண்ணி வைப்பாங்க. நிலத்தடி நீர் மட்டும் எந்த விதத்துலையும் பிரச்சனை வராதுங்க. ஸோ தண்ணிக்கு எந்த குறைவும் வராத ஒரு பூமிங்க. இந்த பூமிக்கு அவங்க சொல்கிற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த 55 லட்சம் வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸு கிடையாது. மார்க்கெட் ரேட் என்னவோ அந்த ரேட்டுக்கு தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம உட்காந்து பேசலாம், பேசி என்ன விலை பண்ண முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி வாங்கி கொடுக்கலாங்க. ஸோ இந்த பூமி முழுவதுமே வீடியோ எடுத்துருக்குறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ தான் சொட்டு நீர் பாசனம்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் முன்னக்கூட்டி வாய்க்கால் பாஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, இப்போ ட்ரிப் லைன் போடுறாங்க. ஸோ ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு கம்மியான லேண்டு வேணும், 3 ஏக்கர் 4 ஏக்கர் வேணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு இந்த பூமி கண்டிப்பாக செட் ஆகும். நல்ல ஒரு அமைதியான ஏரியாங்க. ஒரு 3.5 ஏக்கர் தோட்டம். இது வந்து லேண்டோடைய பேக் சைடுங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கி ஒரு 100 அடிக்கு மண் தடம் வருதுங்க. ஸோ பூமியில் ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டு சைடுலையுமே ரோடுங்க. ஒரு சைடு தார் ரோடு, ஒரு சைடு மண் ரோடு. அது மட்டும் இல்லாமல் பூமியை தொட்ட மாதிரியே வழிக்கு ரோட்டுக்கு அந்த பக்கமாக பெரிய குளமுங்க. ஸோ நிலத்தடி நீர் மட்டம் எப்போவுமே இந்த ஏரியாவில் நல்லா ஃபுல்லாக இருக்குங்க. அந்த மாதிரி தான் ஒரு குளம் இருக்குதுங்க. இதுதான் அந்த குளம்ங்க, பாருங்கள், பெரியது ஒரு குளம். இந்த பூமி நேரில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றவங்க நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல விலைக்கு எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சி நல்ல விலைக்கு முடிச்சு கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.